Zoom seventy நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்க மனோஜ். நாம இன்னைக்கு என்ன படத்தை பத்தி நம்ம ரிவ்யூ நம்ம பார்க்க போறோம்னா, ஸோ ராஜ்குமார் கதை, திரைக்கதை, வசனம் எழுதி அவரே இந்த படத்தை வந்து இயக்கியிருக்கிறாரு. இந்த படத்துக்கு வந்து தாஜ் நூர் அவர் வந்து இசையமைச்சிருக்கிறாரு. அப்படி படம் என்ன படம்னு பார்த்தீங்கன்னா பயாஸ்கோப். இந்த படத்தை பத்தி நம்ம ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போறோம். பயாஸ்கோப் அப்படின்றது வந்து அதோட டைட்டில் ரொம்ப நல்லா அழகான டைட்டில் தான். ஸோ இது இந்த கதை வந்து எதை பத்தினா, அதாவது மூட நம்பிக்கை, மூட நம்பிக்கைக்கு வந்து சார்ந்த ஒரு படமா எடுத்திருக்கிறாங்க. ஸோ மூட நம்பிக்கையெல்லாம் மக்கள் வந்து யாரும் மூட நம்பிக்கையில் இருக்காதீங்க அப்படின்னு மாதிரி தான் அந்த க படத்தை வந்து எடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த படத்தோட கதை அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட ராஜ்குமார் அவர்கள் வந்து முழுக்க முழுக்க தன்னோட உழைப்பால கஷ்டப்பட்டு இயக்கி இந்த படத்தை எடுத்திருக்கிறாரு. அதாவது பணம் போட்டு முதலீடு செஞ்சு தான் எப்படி ஒரு படத்துல வந்து எப்படியெல்லாம் எடுக்க முடியும், ஒரு சினிமா வந்து எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்கன்றதான் ரொம்ப அழகாவே இந்த படத்தை ரியலாவே இந்த படத்துல கஷ்டப்பட்டு எடுத்திருக்கிறாரு. தன்னோட சொந்த பணத்தை போட்டு, அதாவது வந்து தன்னோட தாத்தா, பாட்டி, அப்பா, தன்னோட உறவினர்கள் சேர்ந்து ஒன்று சேர்ந்து இந்த படத்தை வந்து இயக்கியிருக்கிறாங்க, படத்தை வந்து எடுத்திருக்கிறாங்க. இதுல நடிச்ச ஆர்டிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயா, ரெண்டு ஆயா நடிச்சிருக்கிறாங்க. எல்லாமே எல்லாமே கதை எல்லாமே நடிச்சிருக்கிறாங்க. அதை வந்து ஒரு தன்னோட சித்தப்பாக்கு நடக்கிற ஒரு சின்ன ஒரு சம்பவத்தை வச்சுதான் இந்த கதையை வந்து அழகா எடுத்திருக்கிறாரு இயக்குனர் ராஜ்குமார். இந்த படம் வந்து அதாவது மூட நம்பிக்கை சார்ந்த மக்கள் வந்து யாரும் மூட நம்பிக்கையில் இருக்காதீங்க, மூட நம்பிக்கை வேண்டாம். அதாவது எப்படின்னா நீங்க மூட நம்பிக்கை, அதாவது மூட நம்பிக்கைக்குள்ள நீங்க முடங்கி கிடந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை எப்படி என்ன என்ன மாதிரி எல்லாம் ஆகும் அப்படின்னு இந்த படத்தோட கதை. அதாவது இந்த படத்துல நடிச்ச எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த தன்னோட தாத்தா பாட்டி தான் நடிச்சிருக்காங்க. தாத்தா பாட்டி அப்பான்னும் போது அவங்க கிட்ட ரொம்ப கஷ்டப்பட்டு நடிப்பை வாங்கியிருக்கிறாரு நம்ம ராஜ்குமார். அவரும் இந்த படத்துல முக்கியமான ரோல் பண்ணியிருக்கிறாரு. ரெண்டாவது வந்து இந்த படத்தை வந்து எடுத்து முடிச்சாரா, அதாவது அந்த மூடநம்பிக்கை எதிராக தன்னோட கருத்து சொன்னாரா இல்லையா, அந்த படத்தை நிறைய சிரமங்களுக்கு முதல்ல இந்த படத்தை எடுக்கிறாரு. இந்த படத்தை எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் இவருக்கு என்ன மாதிரி பிரச்சனை எல்லாம் சந்திக்கிறாரு, இந்த படத்தை எடுத்து முடிச்சுட்டு இந்த ரிலீஸ்க்கெல்லாம் என்ன மாதிரி எல்லாம் கஷ்டப்படுறாரு அப்படிதான் இந்த படத்தோட கதை. ஸோ பயாஸ்கோப் இந்த படம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கிராமத்தில் நடக்கிற கதை தான். அதாவது ராஜ்குமார் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு படம் எடுக்கணும்னு சொல்லிட்டு படம் எடுக்கிறாரு. அந்த படம் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் அந்த படத்தினால அந்த ஊர் மக்கள் வந்து என்ன பிரச்சனை பண்றாங்க, அந்த படத்துக்காக எடுக்கிறதுக்காக ஊர் மக்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணாங்களா இல்லையா, ரெண்டாவது அந்த படத்தை எடுத்துட்டு முடிச்ச பிறகு அதை ரிலீஸ் பண்றதுக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் ரிலீஸ் அப்போ சந்திக்கிறாரு, இதுதான் இந்த படத்தோட கதை. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா அழகா இருக்கு. நல்லா இயக்குனர் ராஜ்குமார் தன்னோட ஹண்ட்ரட் பர்சன்ட் உழைப்பை போட்டிருக்கிறாரு இந்த படத்துல. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹா ஃபைண்ட்னு சொல்லிட்டு ஒரு ஓடிடி தளத்தில் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ரெண்டாவது இந்த படம் வந்து ஆஹா ஃபைண்ட், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா புதுமுக இயக்குநர்கள், வாய்ப்பு இருக்கிற புதுமுக இயக்குநர்கள் இந்த ஆஹா ஃபைண்ட் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த ஆஹா ஃபைண்ட் வந்து இந்த ஓடிடி தளத்தை வந்து நீங்கள் வந்து படங்களுக்காக ரிலீஸ் பண்ணுறதுக்காக நீங்கள் ஓடிடி தளத்தை யூஸ் பண்ணிக்கலாம். மேலும் ஏதாவது வாய்ப்புகள் வேணும்னா நீங்கள் ஆஹா ஃபைண்ட் வந்து இவங்க வந்து நீங்கள் அணுகலாம். ஸோ இந்த ஓடிடி தளம் வந்து புதுமுக இயக்குநர்களுக்காகவே அமைக்கப்பட்டது இந்த ஆஹா ஃபைண்ட்னு சொல்லிட்டு ஒரு ஓடிடி தளம். அதாவது ஃபைண்டில் தான் வந்து இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த படத்தை வந்து நீங்கள் மறக்காம வந்து பாருங்க. இந்த படத்தை பயாஸ்கோப் படத்தை பாருங்க. ரொம்ப நல்ல படம். மறக்காம இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு ரிவ்யூல நான் வந்து சந்திக்கிறேன். அடுத்த பாய் ஃப்ரம் மனோஜ்.